பெற்றதாய் நீ என்று முறையிட்டு அழுகிடனம்மா பேசாமல் இருப்பதேனோ? பேச்சியே புதையல் காட்சியா நம்ம இந்த பிள்ளை மீது கோபம் ஏனோ? அன்புடனே தானமறி
ஒரு முகமா அன்புடனே தேடுறம்மா.
பல்லாங்குழலாடி அலந்தி எழுந்திடம்மா ஆசை வைக்க பூமுடியே.
அலந்தி எழுந்திடம்மா, வச்ச பூமுடியே.
அமளி துள்ளி எழுந்திடம்மா, எழுந்திடம்மா.
பொன்னான வைத்திருந்து உன்னான பேருரைய.
உன்னாலே பேருரைய.
பொன்னான பொன்னான வைத்திருந்து உன்னான உன்னான பேருரைய.
உன்னாலே மாறி வாய்த்திரந்தி உன்னாலே மாந்த பேருரைய.
பவளக்கட்டியே அம்மார்க வாய்த்திருந்து பக்குவமா அம்மார்க பேருரைய.
தாழ்த்திரந்தி ஆரே பவள கட்டி மாந்த தாழ்த்திரந்தி பக்குவம்மா அம்மா பேருரைய.
அயதாயே காஞ்சாடி காஞ்சாடி போய்தா போய்தா.
அம்மா கோவிந்த் என்ற போது குரல் மாறடா என்ற போது அன்னார் மலை கேட்டுதம்மா.
ம்.
அம்மா யாத்தாய் வந்து எழுந்தீரம்மா துள்ளி எழுந்தீரம்மா
ம்.
எழுந்திரம்மா
தேவி தேவி
ஆடி வரான் தாயே ஆடி வரான்.
துள்ளி எழுந்தீரம்மா துள்ளி எழுந்தீரம்மா.
எழுந்திரம்மா.
யாரும்மா வந்தது? பேரை சொன்னாக்கா பேரை வச்சு ஒழுங்கா பாடலாம்.
இல்லப்பா, இப்பதானே பெரிய பையன் கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வந்துடும், சாப்பிட்டு கிஃப்ட்.
அம்மா, அவ மண் பார்த்த மண்டபமா, இவன் ஏன் பார்த்த கோபுரமா?
பார்த்த மண்டபமா, பார்த்த கோபுரமா.
அந்த கோபுரத்துக்குள்ள இருக்கும் என் தாயாரே பாளையத்தா.
அல்பமாமே கூத்தல்பாமே அல்பா
புரண்டு அருப்பாமே.
குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானா, குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானா, குருவி மாலனுக்கு உரையானா, கற்ற குரல் பார்வதிக்கு கண்டனமானா, கற்ற குரல் பார்வதிக்கு கண்டனமானா, பயணம் பயணம் என்று ஆடும் பாம்பே.
பார்வதிக்கு ககனமானா. ஆடுபாம்பே கூத்தாடு பாம்பே, ஆடுபாம்பே கூத்தாடு பாம்பே, வெள்ளி புரண்டு ஆடு பாம்பே.
ஆனா அக்காலன் தங்க இந்த ரெண்டு பேரும் ஒருத்தரமா தான் வரும்போது அத்தி மரத்தி
ஆ ஆ
என்னை புரண்டு ஆடு பாம்பே.
யாருக்காய் வந்தது? இவ்வளோ நேரம்லாம் தாமசம்லாம் இருக்கக்கூடாது, எத்தனையோ வாட்டி சொல்லி வச்சுக்கிறேன்.
ம்.
ம்,
தாளம் தாளம் பத்தலையோ?
யாரும்மா?
பத்தலையா? ம்.
அப்படியே அம்மா நிற்க வச்சு கொஞ்சம்
ஆ.
ம்.
சந்தனம் கொஞ்சம் பூசணும் ஐயா.
ம்.
ரெண்டு மாத காரியம்மா என் கையால ஆடி வரா.
நடுவாளக்காரியம்மா.
சிரித்து கூறம் எரித்தாரா.
இன்னும் என்ன பத்தலையான்னு தெரியலையே.
வேம்பு கசப்பாச்சே, அந்த வேப்ப மரத்து தீபா.
அவனுக்கு வேப்பம்.
தீபா.
அப்படி வரக்கூடிய நேரத்துல அம்மா பார்க்கறாங்க.
நேரத்திலே இல்லையா சந்தோஷமா?
இந்த
ம்.
அதே போல இந்த குழந்தை முடி மேல ஏதோ ஒரு மாண்டவர் வராங்க.
ம். ம். ம்.
என்னம்மா அந்த மாண்டவர் இந்த குழந்தை முடி, ஏன்னா நீங்க 3 பேர் இருக்கீங்க இந்த குழந்தை முடி மேல இருக்கும் போது அந்த மாண்டவரை வர வச்சு அந்த குழந்தைக்கு ஏன் அவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன்?
ம். ம்.
ஆ, அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் நீ உபயோகித்துக்கின்னு அந்த மாண்டவரை அப்படியே தினத்துல ஒதுக்கலாம்.
ம். ம்.
ஒதுக்கலாம்ல?
ம்.
ஆயத்தான்னு சொல்லலாம், ஒதுக்கலாம் தானே?
முதல்ல எனக்கானத பசி தீர்க்கணும்.
ம். ம். ம், சரிம்மா.
நான் யாருன்றத இன்னும் ஓங்காரமா பாடு.
ம். சரிம்மா.
ம்.
என்ன அம்மா ஓன
சத்தீசான செடியே இந்த சாபாசி.
என்ன வேணும்? புது முடி, புது முடி, ஒரு தெய்வம், அது நானே.
ஆ. ஆ. ஆ.
அத பத்தி
ஆ.
நானேனாக்கா
அதான் பசியில வந்தேன்னு சொன்னேன்.
அம்மா மீன பிணம் கண்மாடா அட மிக பிணம் தலமாடா.
ம்.
அம்மா எரியுதம்மா பொண்ணு மேல தாயே பொண்ணு மேல ஆ மேல ஆ தெரியுதம்மா மலையனுடா.
ஏய்!
அப்படி வரக்கூடிய நேரத்துல அம்மா கேட்கிறாங்களா?
கரும்பு கொடு.
அம்மா நீ வேக நல்ல சுடலடியில சுடலடியில ஆ சுடலடியில ஆ சாக வரணும் சாக வரணும் தாயே
சந்தோஷமாப்பா?
நாயம்மா சந்தோஷமா தாய்?
சந்தோஷம்.
ஆ.
இப்போ கூப்பிடு.
கபாலத்துக்கு கொடுங்க. கபாலம் எடு.
அம்மா தேங்காய் கருப்பு இருக்குதா?
காய் கபாலம் இருக்குது பாரு. ஆ.
மாயாடி தேவி அம்மா மல்லனம் அங்கு வள்ளி.
ஆ.
சிவபெருமானுக்கு பண்றதுக்கு அவருக்கு பண்ணிட்டாரு,
ஆ.
பிரம்மதேவனுக்கு பண்ணிட்டாங்க.
பிரம்மதேவனுக்கு பண்ணிட்டாங்க. அதனால
சாட்சா சிவபெருமான் ஈரே லோகத்தை படி வந்துட்டு
சிவபெருமான்
ம்.
அடி பெண்ணே நான் வந்துக்கிறேன், எனக்கு வந்து பூஜை பண்ணணுமோ வரமா வரல கோபம் கொண்டு கோச்சின் உள்ள போய் உட்காந்துக்கிறாராம்.
கோபம் கொண்டு அப்பதான் சொன்னாரா அம்மா சொல்றாங்களா, உனக்கு 5 முகம், அந்த பிரம்மதேவனுக்கு 5 முகம், அதனால உனக்கு செய்ய வேண்டிய பாதி பூஜையை பிரம்மதேவனுக்கு பண்ணிட்டேன், வேறனுக்கு பண்ணிட்டேன்.
உனக்கு பண்ண வேண்டிய பூஜை ஆ ஆ
நீ போயிட்டு அதுல ஒரு சிரசு கில்லுன்னு
ம்.
அதுல 5 சீரஸ் வச்சுருங்க கிழித்தாங்களாம்.
ஆமா, அந்த 5 முகம்
5 சீரஸில் ஒரு சீரஸில் ஏந்தினால கபாலமாக. 5 சீரஸில் ஒரு சீரஸில் ஏந்தினால கபாலமாக அடுத்ததோடு பூஜை செய்தாரே.
அந்த அஞ்சு முகத்துல ஒரு முகத்தை கிள்ளின உடனே சிவபெருமானுக்கு பித்தம் பிடித்து வெளிச்சுடலை காத்து அப்பதான் சிவராத்திரி சிவன் கொல்ல விட்டு மறுநாள் அமாவாசை.
ஆமா. ஆமா.
என்னடா கணவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சே ரைட்டு அம்மா பார்த்தா என்ன பண்ணுன்ட்டு சாதத்தை வச்சா பாரு.
என்ன சொல்லுங்க.
அந்த கபாலம் போட்டுது அம்மா கபாலம் கையில ஒட்டிக்கிச்சு.
கையில ஒட்டி.
அம்மா நீ தாங்க காபாலம்மா தாங்க காபாலம்மா கனி கனிய பிரம்மசுதா.
அம்மா
ஆரே எவரே அப்படி பின்னாடி பின்னாடிமா எவரே தெரியலையே ஏ முடி அம்மா
தாயே தாயே
ம் சொல்றேனப்பா.
வேப்பிலே குலர்ந்து வினைகளெல்லாம் தீர்ப்பவளே.
ம்
அம்மா நீ பச்சைலே காரி அம்மா நடினமாடினா பத்தினியே அடி வரா.
அஜர கலியம்மா வரமா
அம்மாவா?
கோவிந்தா.
ம்.
அம்மா யார்த்தா வந்துட்டு?
என் அக்கா சம்மதத்தோட அவங்க சம்மதம் தெரிவிச்சாச்சு.
ம் ம்
இன்னொரு முடி அழிச்சு.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
உல்லாசமாயிரா.
உருண்டே
ஆமா.
யானை
ஏன் சாமி, ஏன்ப்பா சந்தோஷமா?
சந்தோஷப்பா.
சரி.
ம்.
இந்த புது முடி யாருப்பா வந்து இந்த குழந்தை முடி மேல?
அதுக்கான பதில் நொடியில வரும்.
ம்.
எனக்கு சம்மதம்.
ம்.
ம்.
பெள்ளி பீரம்பழகய வேதாந்தா முனிநாதா.
ஏய், பாம்பா நல்ல, பாம்பா வாடி. கேளுப்பா.
ம்.
வந்து யார் தாய்? அம்மா, அவன் நெல்லு பலிதான், உன் சொல்லி பலிதான் ஆமாம சொல்லி தாய் பட்டு பட்டு சொன்ன வார்த்தை.
ஆ.
நாகாத்தம்மன்.
ஆ.
ஏதோ இந்த குழந்தை முடி மேல இந்த நாகாத்தா முடி கொண்டு வந்துட்டே
ம்.
முடி கொண்டு வந்தோமா சந்தோஷமா.
சந்தோஷமாயம்மா.
ஆ.
இதே போல இந்த குழந்தை முடி மேல போதும் தெய்வம்.
ம். ம்.
ரொம்ப உன்னெல்லாம் வந்துங்களா இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரு முடி தான் இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா ரெண்டாவது முடி வைக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா மூணு முடி.
ம்.
மூணு முடிக்கு மேல முடி வைக்கக்கூடாது.
ம். ம்.
சரியா?
ம்.
ஏதோ நீங்க வந்துட்டீங்க.
ம்.
நாலாம் பிறப்பாக நாகாத்தா வந்துட்ட போது.
ஆ.
சரி, சந்தோஷமா.
ம்.
குழந்தை முடி மேல இருக்கிறியா?
ம், இருப்பேன்.
இருப்ப. ஏன்னா பெரிய பாளையத்தாலும் நங்காளி, இந்த நாகாத்தா, அந்த முனீஸ்வரன், இவங்க நாலு பேரும் அந்த குழந்தை முடி மேல, இதுக்கு மேல எந்த முடியும் வரக்கூடாது.
ம். ம். ஆ. ம். ஆ. ம்.
அந்த குழந்தை முடி மேல இருக்கிறதே பெரிய அவங்க அம்மா பெரியப்பாத்தா வந்தாலுமே போதும்.